ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போது மூலிகை கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சுட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம கடுகு போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெங்காயம் போட போகிறோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தக்காளியை போட்டால் தான் அது நல்ல ஒரு மூலிகை சக்தியை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ நம்ம நல்ல ஒரு ஜல்லி கரண்டியை வச்சு இதை நல்லா வதக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாம் குழம்பு செய்யும்போது குழம்பு கரண்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஏன் ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணுறோன்னா, தக்காளி ஒரு கூழ்ம நிலைக்கு வரணுன்னா நம்ம ஜல்லி கரண்டி தான் யூஸ் பண்ணணும். தக்காளி சீக்கிரம் வேகணுன்னா நம்ம ஒரு தட்டு போட்டு இதை மூடி வைக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தக்காளி வதங்கிச்சான்னு பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கியிருக்க மாதிரி தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம கத்திரிக்காவை போட்டுடலாம். கத்திரிக்காய் கூட சேர்த்து முருங்காவும் போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்திரிக்காய் போட்டவொடனே இந்த கத்திரிக்காவும் முருங்காவும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். நீங்கள் ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒரு 4 பேர் 5 பேர் இதை செஞ்சு சாப்பிட்ணுன்னா இவ்வளோ கத்திரிக்காய் போட்டு செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஒரு 6 பேர் 5 பேருக்கு செய்கிறதுனால அதிகமாக செய்கிறோம். நீங்கள் ஒரு 2-3 பேருக்கு செய்கிறதுனா கத்திரிக்காய் கொஞ்சமாக போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போடலாம், இல்லை தேவைப்பட்டால் போடலாம், இல்லைன்னா வேணாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காய் நல்லா வேகணுன்னா நம்ம இதை மூடி போட்டால் தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கத்திரிக்காய் வெந்துச்சான்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காரப்பொடி கருவாடு நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம நல்லா கலரிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இதில் வந்து இஞ்சி, பூண்டு, சீரகம், மெழுகு, தூதுவளை இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நம்ம நல்லா கலரியாச்சு. இதை நம்ம மூடி போட்டு வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கூட நம்ம இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போவே நம்மளுக்கு வாசனை அப்படியே கமகமானு வருது. இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம புளி ஊற்றலாம், கரைச்சி வச்ச புளியை.
நமக்கு தேவையான அளவு புளியை சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைச்சி ஊற்றினவனே நம்ம நல்லா கிண்டி விட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, கமகமான வாசனை வந்திருக்கு, சாப்பிடணும் போல் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கத்திரிக்காவும் நல்லா கரைஞ்சிருக்கு, கருவாடும் நல்லா கரைஞ்சிருக்கு. அப்படியே பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிச்சிச்சு, நாங்கள் இங்கே இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த காலத்தில், இந்த மழை காலத்தில் வந்து இதை செஞ்சு சாப்பிடுங்க. ஜுரம் அடித்தவங்களுக்கு, வாழ்க்கை கசப்பாக இருக்கிறவங்கெல்லாம் இதை சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சளி பிடிச்சவங்க சாப்பிட்டாலும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். Bye friends.